போன வீடியோவில் மதங்கள் நாலு, கடவுளை நம்புகிறவன், நம்பாதவன், நம்புகிற மாதிரி நம்பாதவன், நம்பாத மாதிரி நம்புகிறவன் சொல்லியிருந்தேன்ல. ஆயிரம் சாமிகள் இருந்தாலும் கடவுள் இருந்தாலும் இந்த நாலு தான் ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியம். இறைவன் ஒருவன். இறைவன் தம்மில் உருவான ஒரு உயிர், அதை அடக்குவதற்கு தம்மில் படைத்த ஒரு அறிவு, அதாவது MOMdad. இதை உணர்கிற நான், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் நான் உணர முடியும். நான் எனக்குள் ஒருவன் உணர்கிறான்னா அவன் இறைவனுக்கு, எனக்குள் ஒரு உருவாகிற இறைவனுக்குள் உருவான இணைக்கிற நான் உணர்வு. இந்த நாலு இந்த நாலு எனக்குள்ளே வெளியே தான் இருக்குது. என் உடம்பு இதை வந்து உணர்கிறது. உடம்புக்குள்ளே வெளியே இருக்குன்னு சொன்னால் நிறைய பேர்த்துக்கு புரியாது. அதாவது சின்ன ஒரு ஆன்மீகத்தை தான் புரிய வைக்க பல பேர் புக்கு மேலே புக்கை அடுக்கிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் நானும் சிம்பிளாக தான் புரிய வைக்கிறேன். அதான் உடம்புக்கு வெளியேனா நம்ம பல உயிர்களை கடந்து பல உடல்களை பெற்று நம்ம இந்த மனித உடலத்தை பெற்று நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். வந்திருக்கும் போது மறுபடி மறுபடி மனிதன் ரீசைக்கிள் ஆகிட்டு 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 அந்த அறிவை பெருக்கிட்டே இருக்கிறான், அந்த உணர்வு. அதனால இந்த உடம்பு போன பிறகு இந்த உணர்வு போகாது, இந்த உணர்வு மறுபடி ரீசைக்கிள் ஆகும். அதுக்கு அதுக்காக தான் இதை நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் நான் தொடர்ந்து சொல்லுவேன். ஏன்னா முழுசாக ரொம்ப நேரம் பேசினா உங்களால் கேட்க முடியாது. அதனால் சின்ன சின்ன வீடியோவாக போட முயற்சி பண்ணுறேன்.